நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஊர்வலம் மாற்றியாச்சுங்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்க தானே?
ஆ சொல்லியாச்சு, எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
சரி சரி. அதே மாதிரி காவல்துறை நைட்டெல்லாம் நம்ம ரவுண்ட்ஸ் வருவாங்க.
ஆ சரி.
அதெல்லாம் நம்ம இரவும் பகலும் ஆள் இருக்கும்.
இல்லை இல்லை, உண்மை இருப்பாங்க.
நம்ம தெரியும் தானே அப்படின்லாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது.
ஆ
நல்லா பக்தி புருவம். இன்னும் ஒரு மூணு நாள் தானே, நல்லா விரதமாக வந்து பண்ணுவோம்.
ஆமாம், சரி.
நல்லா பார்த்துங்க பிள்ளைய.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
அதுமாரி அங்கே நாலு மணிக்கெல்லாம் அங்கே வந்துருங்க ஊர்வலத்துக்கு.
ஆ சரி, நாலு மணிக்காங்க.
அது கரெக்டாக இங்கே நாங்கள் வந்து இங்கே ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் எடுத்துருவோம் கரெக்டாக.
ஆ மட்டும் வந்து
ஆ சரி வாங்க.
நீங்க வாங்கம்மா.
அப்படியே வாங்க, எல்லாரும் காமிங்க. பாப்பா இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, எல்லாரும் காமிங்க.
வலிக்குதாம்மா?
திரும்பிக்கடா, சும்மா திரும்ப இங்கிட்டு திரும்ப இங்க திரும்ப
திரும்பமா
ஆ
எல்லாரும்
என்ன எல்லாருக்கும்
எடுத்துக்கண்ணா. அப்படியே
அப்படியே ஒரு ஒருத்தட்டே காமிங்க.
அப்படியே எல்லாரும்
சரி, இங்க காமி.
பாத்துமா.
இங்க வா, அதுல இங்க வா.
அடுத்த பாப்பாட்ட கொடு.
அது எப்படி கொளுத்து கேட்டுக்க.
அது வேணாம், அது வேணாம், அதுவும் பத்தி தான் காமிச்சிட்டு
இல்ல இல்ல காட்டன்.
அப்படியே அணைச்சிட்டுமா, அப்படியே அணைச்சிட்டு பிள்ளையாருக்கு அப்படியே சுற்றி காமி. ஆ அப்படியே காமிங்க. ம். பட்டுக்கோட்டை நகரம் மற்றும் கிராமவாசிகள் உலகில் வாழ்கின்ற அத்தனை சமுதாய மக்களுக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருவிழா நல்வாழ்த்துக்கள். பட்டுக்கோட்டை நகரில் கடந்த பதினேழு ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழ்நாடு தெய்வீக தமிழ் புரட்சி பாசறை விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை ஹிந்து சமுதாய சமத்துவ விநாயகர் ஊர்வலமாக நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி மிக பிரம்மாண்டமான ஐம்பத்தோரு விநாயகர் சிலைகளுடன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் மிக சிறப்பாக இந்த விழா நடைபெற உள்ளதால் ஒவ்வொருவரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானின் அருளை பெறுவோம். அன்றைய தினம் விடுமுறை தினம் என்பதால் பட்டுக்கோட்டை நகர வீதிகளில் விநாயகர் சதுர்த்தியை சாதி சமய ஏற்றத்தாழ்வுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடி மகிழ்வோம். உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு தெய்வீக தமிழ் புரட்சி பாசறை நகர, ஒன்றிய, மாவட்ட, மாநில ஒவ்வொரு கமிட்டியின் கிளை நிர்வாகிகள் மற்றும் ஊர் பெரியோர்கள், கிராமவாசிகள், தெருவாசிகள், இளைஞர்கள் அனைவரும் வாருங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை பட்டுக்கோட்டை நகரில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை விநாயகர் சதுர்த்தி பெரும் திருவிழாவாக கொண்டாடி மகிழ்வோம். ஓம் ஓம் கணபதி, ஜெய் ஜெய் கணபதி. பட்டுக்கோட்டை நகரவாசிகளுக்கும் கிராமவாசிகளுக்கும் இனிய விநாயகர் பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை நகரம் மற்றும் கிராம பகுதி மக்களுக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
இது மாதிரி இருந்தா
அப்படியே அப்படி பாருங்க பைரவன்.
இது மாதிரி இருந்தா நிக்காது.
கரெக்டா இருக்கா?
என்னையும் கூப்பிட்டாங்க.
இந்த மாதிரி பெருசா அழுத்து விட்டா
பெருசா ஏதோ பிரச்சனை
நின்னு எரியுது.
இது எந்த ஸ்டாப்? இதுல இதுடா போஸ்ட் ஆஃபீஸ் இது இருக்குல்ல, ராஜாமணி தேவர் இருக்குல்ல. இதுல தானே பாப்பா.